ஒரு துளி ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். ஓம் நமோ வெங்கடேஷாய, ஓம் நமோ நாராயணாய.
அனைவரும் என் மனதிற்கு பிரியமான ekadasi விரதம் கடைபிடிக்க வேண்டும். எனது பக்தனின் ஒரு துளி ஆன்மீகம் சேனலை Subscribe செய்து விட்டாயா தேவி?
ஆம் சுவாமி, உங்களைப் போலவே நானும் Subscribe செய்துவிட்டேன்.
கார்த்திகா மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியே haribodhiniekadasi என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் இந்த ekadasi பிரபோதினி ஏகாதசி அல்லது தேவோத்தனி ஏகாதசி அல்லது உத்தன்ன ஏகாதசி என்றும் பிற பெயர்களிலும் அழைக்கப்படுகின்றது. ஸ்கந்த புராணத்தில் பகவான் brahma விற்கும் நாரத மகரிஷிக்கும் இடையில் நடைபெறும் சம்பாஷணையில் பிரம்மதேவர் இந்த ஹரிபோதினி ஏகாதசியின் பெருமைகளையும் அதன் புண்ணியங்களையும் விவரிக்கின்றார். பிரம்மதேவர் கூறுகையில், ஓ மகனே, ஹரிபோதினி ஏகாதசியின் பெருமைகளை விரிவாக கூறுகிறேன் கேள் என்று சொல்லி தொடங்குகின்றார். பிரம்மதேவர் நாரத மகரிஷிக்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் இங்கே நமது ஒரு துளி ஆன்மீகம் குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். பிரம்மதேவர் நாரத மகர்ஷியை பார்த்து கூறுகையில், ஓ பிராமணர்களில் தலை சிறந்தவனே, இந்த ஹரிபோதினி ஏகாதசியானது அனைத்து புண்ணிய நதிகளிலும் நீராடி கிடைக்கப் பெறும் புண்ணியங்களை விட மிகவும் உயர்ந்தது. இந்த புண்ணிய ஹரிபோதினி ஏகாதசி தினத்தன்று காலையும் இரவிலும் உணவை தவிர்த்து மதியம் ஒருவேளை மட்டும் உணவு உண்பவர் தனது கடந்த பிறவியில் செய்த பாவத்தை போக்கும் வல்லமையை பெறுகின்றார். எவரொருவர் காலை மற்றும் மதியம் விரதம் இருந்து இரவு ஒருவேளை மட்டும் உணவு உண்கிறாரோ அவர் தனது கடந்த இரண்டு முற்பிறவிகளில் செய்த பாவத்தினை போக்கும் வல்லமையை பெறுகின்றார். காலை, மதியம் மற்றும் இரவு மூன்று வேளையும் விரதம் இருந்து பகவான் ஸ்ரீஹரி நாம ஜபம் செய்தவர் தனது கடந்த ஏழு பிறவிகளில் செய்த பாவத்தை போக்கும் வல்லமையை பெறுகின்றார். மேலும் பிரம்மதேவர் கூறுகையில், ஒருவர் தனது குழந்தை பருவத்திலோ இளைஞராக இருக்கும் பருவத்திலோ அல்லது வயோதிக பருவத்திலோ தனது எண்ணம், சொல் மற்றும் செயல் ஆகியவற்றின் மூலமாக மலையளவு பாவங்கள் செய்திருப்பினும் இந்த ஹரிபோதினி ஏகாதசி விரதம் இருப்பதன் மூலம் பகவான் ஸ்ரீஹரியின் அனுகிரகத்தினை பெற்று அனைத்து பாவங்களிலும் இருந்து விடுபடுகின்றனர். பகவான் ஸ்ரீஹரியின் ஆசிர்வாதத்தினை பெற்றதனால் அவர்கள் இகவாழ்விற்கு தேவையான உணவு தானியங்கள், சொர்ணம், உயர்ந்த கல்வி, நன்மக்கள் என சகல சௌபாக்கியங்களையும் பெறுகின்றனர். அதன் பின்பு பரவாழ்வில் நேரடியாக சொர்க்கலோகம் செல்கின்றனர். மேலும் பகவான் பிரம்மதேவர் விவரிக்கையில் பாவங்கள் எவை எவை, மேலும் எப்பேற்பட்ட பாவங்கள் இந்த பாபகரிணி ஏகாதசி விரதம் இருப்பதனால் தீரும் என்று பட்டியல் இடுகின்றார். பாபங்கள் அனைத்தையும் தீர்ப்பதனால் இதற்கு பாபஹரிணி என்று மற்றும் ஒரு பெயர் உண்டு. ஓ நாரதா, பாவங்களில் மிக கொடியது ஒரு பிராமணரை கொலை புரிவது, ஒரு பிராமணர் மூன்று வேளை காயத்ரி மந்திர ஜபம் செய்யாமல் இருப்பது மற்றும் ரிஷிகள், முனிவர்கள், தபஸ்விகள், ஞானிகள் ஆகியோரை பழிப்பவர்கள், வேத மந்திரங்களை பழிப்பவர்கள். அவ்வாறு பழிப்பவர்கள் நம் கண்முன்னே செய்யும் போது அதனை கண்டும் காணாமல், அதாவது தட்டி கேட்காமல் இருப்பவர்கள். அவ்வாறு இருப்பவர்கள் கழுதைக்கு சமம் என்று கூறுகின்றார் பிரம்மதேவர். அடுத்து அடுத்தவர் மனைவி மேல் ஆசைப்படுவது அல்லது தவறான உறவு வைத்திருப்பது, பிறரை ஏமாற்றுவதன் மூலம் சம்பாதிப்பது, நல்ல காரியங்கள் செய்தாலும் பிற நபர்களிடம் எப்பொழுதும் குற்றம் மட்டுமே கண்டுபிடிப்பவர்கள், இவை அனைத்தையும் மிகப்பெரிய பாவங்கள் என பட்டியலிடுகின்றார் பிரம்மதேவர். எவர் ஒருவர் இந்த பாபகரிணி ஏகாதசி தினத்தன்று முழுவதும் விரதம் இருந்து அதன் பின்பு இரவு கண்விழித்திருந்து பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் நாமஜபம் செய்கின்றாரோ அவர்கள் மேற்கூறிய அனைத்து பாவங்களிலும் இருந்து விடுபடுகின்றனர். அன்று செய்யக்கூடாத விஷயமாக பிரம்மதேவர் கூறுகையில், அன்று மதியமோ அல்லது இரவோ வெளியிடங்களில் உணவு உண்பவர்கள் ஏகாதசி விரத மகிமை பற்றி உணராதவர்கள் அல்லது கடவுள் மறுப்பாளர்கள், நாத்திக கொள்கை உடையவர்கள் ஆகியோர் தயாரித்த உணவை உண்ணக்கூடாது என்றும் கூறுகின்றார். விரதம் இருக்கும் முறை பற்றி கூறுகையில், ஓ நாரதா, haribodhiniekadasi அன்று காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து பகவான் ஸ்ரீ விஷ்ணு நாமஜபம் செய்துவிட்டு அன்று முழுவதும் உண்ணாமல் இருந்து ஆலய தரிசனம் செய்துவிட்டு இரவு முழுவதும் உறங்காமல் இருந்து ஸ்ரீ விஷ்ணுவை தொழுது பாடல்கள் பாடி அடுத்த நாள் துவாதசி திதி அன்று காலையில் குளித்துவிட்டு பகவான் விஷ்ணுவை தரிசனம் செய்துவிட்டு துளசி தீர்த்தம் அருந்திய பிறகு ஏதேனும் ஒரு பிராமணருக்கு தன்னால் முடிந்த அளவு தங்கம் அல்லது வெள்ளி அல்லது செம்பு பாத்திரத்தில் சுத்தமான நெய் அல்லது வஸ்திரம் அல்லது தன்னால் முடிந்த ஏதாவது ஒரு தட்சணை, இவை எதுவும் இல்லாத பொழுது ஒரு சில கனிவான வார்த்தைகளையாவது கூறி ஒருவேளை உணவை ஒரு பிராமணருக்கு அல்லது வேறு ஒரு உணவு தேவைப்படும் நபருக்கு, பசியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தானமாக வழங்கிவிட்டு அதன் பின்பு தானும் உண்டு விரதத்தினை பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் விரதத்தின் முழு பலனையும் பெறுகின்றனர். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியத்தினை பெறுகின்றார்கள் என்று பிரம்மதேவர் நாரத மகர்ஷியிடம் எடுத்துரைக்கின்றார். இவ்வாறு கந்த புராணத்தில் பிரம்மதேவர் நாரத மகரிஷியிடம் haribodhiniekadasi விரத மகிமையை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஆகவே அன்பர்களே, நமது இப்பிறவி எப்படி இருப்பினும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் கர்ம பலன் தொடர்ச்சி காரணமாக ஒருவேளை அடுத்த ஜென்மா எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் அந்த ஜென்மாவில் கூட மிகுந்த புண்ணிய ஆத்மாவாக பிறக்க இந்த haribodhiniekadasi அல்லது uthannaekadasi தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை: வாய்ப்பு இருப்பவர்கள் ekadasi அன்று மூன்று வேளையும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம், அல்லது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரு வேளையோ அல்லது இரு வேளைகளோ இருக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் பழங்கள் மற்றும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் பகவான் நாமாவை ஜெபிக்கலாம். அவரவர் இல்லங்களிலேயே perumal படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபடலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக perumal ஐ மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ekadasi விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது oruthuliaanmeegam வாட்ஸ்அப் குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ekadasi விரத பலனை அடைய ekadasi அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ekadasi விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.